ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு வீட்டை தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி மாவட்டம் டவுன் பக்கத்தில் கோடீஸ்வரர் நகரில் விற்பனைக்கு வந்திருக்க ஒரு சூப்பரான ஒரு வீட்டை தான் பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்குது இந்த வீடு தான் சேல்ஸுக்கு வந்திருக்குது. 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1800 சதுரடி கிட்ட பில்டப் ஏரியாவில் கட்டப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு வீடு. சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள் தான் நிறைய இருக்குது. எல்லா வீடுகளுமே மக்கள் குடியிருக்கிறாங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் உள்ள ஒரு வீடு. கார்னர் ஃப்ளாட்டு, நல்ல காற்றோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். கீழேயும் மேலேயும் உங்களுக்கு அப்படி வந்துடுது. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் பார்க்கிங், அப்புறம் ஒரு ஹாலு, ஒரு அட்டாச் பாத்ரூமோட ஒரு பெட்ரூம், மேலே அதே மாதிரி 2 பெட்ரூம் ஒரு ஹாலோட வந்துடுது. ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்டு போட்டு வீட்டை சுற்றி வர்ற அளவுக்கு உங்களுக்கு இடமும் இதில் விட்டுருக்குறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி உங்களுக்கு இடம் வந்துடுது. இண்டிவிஜுவல் காம்பவுண்டு தான், தனி வீடு தான் உங்களுக்கு. அதுபோக கார்னர் ஃப்ளாட் இது. பில்டிங்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான முறையில் கட்டியிருக்காங்க. நம்ம பார்த்தோம், ரொம்ப நேச்சராக வந்திருந்தது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர் வாட்டரும் வந்துடுது. நல்ல தண்ணிக்கும் உங்களுக்கு தொட்டி போட்டிருக்கிறாங்க. 2 தண்ணியுமே இங்கே வந்து பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. சின்ன கார் பார்க்கிங் வந்துடுது. அப்புறம் மெயின் டோருக்கு வந்து பார்த்திங்கன்னா உட்டன் டோரு, சேஃப்டி கேட்டும் வந்துடுது. ஃப்ளோர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மார்பிள்லேயே தான் கொடுத்துருக்காங்க ஹாலில் எல்லாமே. அதே மாதிரி உங்களுக்கு செமி உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்கும் வந்துடுது. ஃபேன் எல்லாமே உங்களுக்கு அது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடுங்கிறனால உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு பொருள்கள் எல்லாமே காலி பண்ணி உங்களுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் குடியிருக்கனாலும் சரி, லைட்டாக ஒரு பெயிண்ட் அடிச்சுட்டு அப்படி வந்து குடியிருந்துக்கலாம். அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. ஹாலும் நல்ல பெரிய ஹாலு. இப்போ நம்ம இந்த பெட்ரூம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 ஜன்னல் வந்துடுது. நல்ல வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் சூப்பராகவும் இருக்கும். வுட் ஒர்க் வேணும்னா நம்ம தேவைக்கு தக்கன பண்ணிக்கலாம். இதில் இந்த பெட்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட வந்துடுது, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டோட. இந்த சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடுகள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா திருநெல்வேலி டவுனு கோடீஸ்வரர் நகர்கிட்ட நிறைய பேர் உங்களுக்கு கேட்பாங்க. இது எப்படின்னா உங்களுக்கு டவுன் பக்கத்தில் வர்றதுனால உங்களுக்கு போக்குவரத்துக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேங்கு, அப்புறம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லா வசதியுமே இங்கே வந்துடும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா தான். கோடீஸ்வரர் நகருங்கிறது முழுக்க முழுக்கவே உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இந்த வீடும் உங்களுக்கு பில்டப் ஏரியாவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளோர் பிளான்லேருந்து எல்லாமே நல்லா சூப்பராக வந்திருந்தது. வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 69 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டைரக்ட் ஓனர் தான். வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்ட்டையும் நம்ம பேசிக்கலாம். வீட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு படி வந்துடுது. படிக்கு ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா மார்பிளில் தான் உங்களுக்கு போட்டிருக்காங்க. ஹேண்டலிங் வந்து எஸ்எஸ்ல வந்துடுது. இதில் மேலேயும் பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு ஹால். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, ஃப்ளோர் டைல்ஸு. இங்கே 2 பெட்ரூம், 2 பெட்ரூமே அட்டாச் பாத்ரூமோட வந்துடுது. பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்மளும் பார்த்தோம். வேணுங்கிற வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணி எப்போனாலுமே வாங்க, நீங்கள் வீட்டை வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டுகள்லாம் கிடைக்காது. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வீடுகளாக தான் இருக்குது. வீடுக்கு சேல்ஸுக்கு வர்றதும் உங்களுக்கு ரொம்ப ரேரு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டுமானத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது உங்களுக்கு பால்கனி, ஒரு பெரிய பால்கனி இருக்குது. மேலே நீங்கள் அந்த ஊஞ்சல் இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரௌண்டிங் எல்லாமே நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். முழுக்கமே உள்ள கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள் தான் நிறைய இருக்குது. வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 69 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. டைரக்ட் ஓனர் வாங்க, உங்களுக்கு கொடுக்குற மைண்டில் தான் இருக்காங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு பேசி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் பெயிண்டிங் ஒர்க்கு, சின்ன சின்ன வுட் ஒர்க்கு இந்த மாதிரி பண்ணிவிட்டு கூட நீங்கள் வீட்டில் உடனே குடி வந்துக்கலாம். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த இதில் கோடீஸ்வரர் நகரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கடைசியில் தான் உங்களுக்கு ஃப்ளாட்டுகள், இண்டிவிஜுவல் ஃப்ளாட்டுகளாக இருக்கும். வாங்கி கட்டுறதா இருந்தால் இது இந்த வீடெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டர்லேயே வந்துடுது, லாஸ்ட்டு கிடையாது. கோடீஸ்வரர் நகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஐபி ஏரியா மாதிரி முழுக்க முழுக்கமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுகளாக தான் இருக்கும். ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெசிடென்சியல் ஏரியா தான். அதனால் நிறைய பேர் இந்த லொக்கேஷனை விரும்புவாங்க. இந்த வீடும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளோர் பிளான்லேருந்து நல்ல சூப்பர் அமைப்பாக இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு எப்போனாலுமே வாருங்க. பிடிச்சிருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி லோன்லேருந்து எல்லாமே நீங்கள் லோனும் போட்டு நீங்கள் இந்த வீடை எடுத்துக்கலாம். லோன் வசதியும் உங்களுக்கு செஞ்சு தரப்படும். இதில் மாடிக்கு போகிறோம். மாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலேக்கும் உங்களுக்கு ஃபுல்லாமே ஃப்ளோர் எல்லாமே உங்களுக்கு மார்பிளில் தான் வந்துடுது. ஹேண்டலிங் எஸ்எஸ்ல கொடுத்துருந்தாங்க. இதில் இந்த சர்க்கிளில் இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நிறைய இன்னும் 2-3 வீடுகளும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணும்னா கூட இந்த சர்க்கிளில் இருக்குது. ஆனால் மினிமம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோடீஸ்வரன் லேண்ட் ரேட் அதிகம்ங்கிறதுனால ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வீடுகள் வருது, பழைய வீடுகளாக இருந்தாலும் கூட. அதனால் உங்களுக்கு அந்த பட்ஜெட்டில், அது மாதிரி லோ பட்ஜெட்டில் வந்து ரொம்ப சிங்கிள் பெட்ரூம் இந்த மாதிரி வந்தால் சில வீடுகள் உங்களுக்கு 30 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வரும். ஆனால் இப்போதைக்கு அந்த மாதிரி வீடுகள் இல்லை. முதல்ல நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம், அதெல்லாம் நல்லா உடனே சேல்ஸ் ஆகிட்டு இப்போ உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரிலாம் வேணும்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொண்டாநகரம், சுத்தமல்லி அந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு டபுள் பெட்ரூம் உங்களுக்கு ஒரு 26 லட்ச ரூபா 28 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.